Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய டூத் ப்ரஷ்களை நம்ம வீட்டில் இருந்தானா அதையெல்லாம் தூக்கி போடாமல் இதை எப்படி reuse பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ப்ரஷ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கலர் செலோ டேப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையே நம்ம இப்படி சுற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ரஷ்ஷில் இந்த கலர் செலோ டேப்பை இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டு நம்ம ரெண்டு சைட்லேயுமே த்ரெட்டு வந்து நம்ம கட்டிக்கலாம். இப்போ நான் கட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். டூத் ப்ரஷ்ஷில் நான் கலர் செலோ டேப் சுற்றிட்டு பாருங்கள், உள்ளன் த்ரெட்டு நான் இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதில் use பண்ணலாம். மிஷின் நம்ம எங்கே வச்சுருக்கிறோமோ அதுக்கு பக்கத்துலேயே நம்ம இந்த மாதிரி கம்ஃபர்ட் பேக்கெட்டு, சர்ஃபெக்சல் பேக்கெட்டெல்லாம் போட்டு தொங்க விடுறதுக்கு நம்ம இந்த ப்ரஷ்ஷை பயன்படுத்தலாம். பாருங்கள், நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஆணியெல்லாம் அடிக்க முடியலன்னா அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு மெடிசன் பாட்டிலை வந்து நான் கட் பண்ண பீஸ் ஒன்று என்கிட்ட இருந்தது. அதில் வந்து நான் ஒரு டபுள் சைட் செலோ டேப்பை இப்படி மாட்டி விட்டுட்டேன். இப்போ நம்ம இதைய எங்கே வேணாலுமே செவுத்தில் டைல்ஸ்லேயோ இல்லைன்னா டோர்லேயோ இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிட்டேன்னா இதில் என்ன வேணாலும் மாட்டலாம். இப்போ நான் மாட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் பாத்ரூம் டோரில் தான் நான் மாட்டி வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பாத்ரூம் டோரில் ஃபிட் பண்ணிட்டேன்னா நம்ம இதில் இந்த டூத் ப்ரஷ் நம்ம பண்ணந்து அதை இதில் மாட்டி விட்டுக்கலாம். இப்போ மாட்டி விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் பாத்ரூம் டோரில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருக்கிற டூத் ப்ரஷ்ஷை இதில் நீரா ஷாம்பு பேக்கெட்டெல்லாம் நம்ம இந்த மாதிரி தொங்க விட்டுக்கலாம். நமக்கு டோர் ஓப்பன் பண்ணும்போது கூட நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, நமக்கு இடத்தையும் அடைக்காது. நமக்கு எங்கேயுமே இந்த மாதிரி வச்சுட்டு தொடாவ வேண்டியதில்லை, இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். கிச்சனில் கூட இந்த டூத் ப்ரஷ்ஷை நம்ம இந்த மாதிரி தொங்க விட்டுட்டோன்னா நம்ம கை துடைக்கிறதுக்கு துண்டு ஒன்று போட்டு வச்சுட்டோன்னா வேணுங்கும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்குது. பாருங்கள், டைனிங் ரூமில் வாஷ் பேசினுக்கிட்ட கூட நம்ம இதைய மாட்டி வச்சுட்டோன்னா நமக்கு கை கழுவிட்டு நம்ம இதை துடைக்கிறதுக்கு ரொம்ப நமக்கு சுலபமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
இப்போது மூணு ப்ரஷ்ஷு வேஸ்ட் ப்ரஷ்ஷு மூணு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதில் அதே மாதிரி கலர் செலோ டேப்பு நான் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மூணு ப்ரஷ்ஷில் கலர் செலோ டேப் சுற்றியாச்சு. இப்போ மூணு ஐஸ்கிரீம் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அட்டை சீட்டு, ஒரு ஃபோம் சீட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதைய ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். என்கிட்ட ஒரு ஃப்ளவர் இருந்தது, ஃபேப்ரிக் ஃப்ளவர், அதை நான் இங்கே ஒட்ட வச்சுட்ட சென்டர் தான். இது வந்து உள்ளன் ஃப்ளவர்ஸு. அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் ஒரு த்ரெட் ஒன்று மாட்டிட்டு நம்ம இப்போ வாலில் மாட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. முன்னாடி ஃப்ரண்ட் ஹாலில் நம்ம இது சோப்பீஸாக மாட்டி வைக்கலாம். பாருங்கள், இதிலெல்லாம் பூங்கொத்து போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இதைய பின்னூசி, ரப்பர் பேண்டு இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பென் பென்சில் ஸ்டாண்டாக கூட நம்ம இதைய யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ப்ரஷ்ஷில் வந்து செலோ டேப்பு சுற்றிடலாம். சுற்றிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மூணு டூத் ப்ரெஷ்ஷை நான் கலர் செலோ டேப் சுற்றிட்டு இந்த மாதிரி கயிறு மாட்டி விட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். நம்ம வீட்டு குட்டீஸோட சென்டர் கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு இதெல்லாமே நம்ம இதில் மாட்டி தொங்க விட்டுட்டோம்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. பாருங்கள், நம்ம வந்து இந்த ப்ரெஷ்ஷில் செலோ டேப் சுற்றி இருக்கிறனால இது ப்ரெஷ்ஷில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம்னு யாருக்குமே தெரியாது. பாருங்கள், எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். துணி காயப்படுற கிளிப்பு கூட நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நமக்கு வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். கர்ச்சிப்பெல்லாம் நிறையா இருந்ததுன்னா அதை கூட நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு. கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. Thank you for வாட்சிங்.